நீங்கள் நிர்ணயிக்கணும் என்னென்னா, நீங்கள் இப்படி போனால் ஏதோ ஒரு பயத்தினாலே உங்கள் கீழே இருக்கிறவங்க கொஞ்சம் இப்படி முன்னாடி இப்படி வருவாங்க, நீ அப்படி போனோட இன்னொன்று பண்ணுவாங்க உனக்கு. ஆமாம், இல்லை அன்பா ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் கூட எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்தால் நீங்கள் வந்தோட நினைக்காம இருக்கலாம், ஆனால் அன்பா சிரிப்பாங்க. எது வேணும் நீங்கள் நிர்ணயிக்கணும் உங்கள் வாழ்க்கையில். உங்களுக்கு சும்மா போலியான முறை மரியாதை வேணுமா, இல்லை மக்கள் கூட ஒரு இணைஞ்சா ஒரு உணர்வு வேணுமா, இது நீங்கள் நிர்ணயிக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா, ஏதோ யாருனாலும் சத்துட்டாங்கன்னா அவருடைய கடைசி ஊர்வலம் போத அதை போயிருந்தா எல்லாரும் இப்படி நினைக்குவாங்க, என்னத்துக்கு எப்படியோ போகிறான், இப்படி ஆகக்கூடாது. நீங்கள் உயிரோடு இருக்கிறப்போ இன்னொரு உயிர் பார்த்தா அப்படியே அந்த உயிருக்குள்ளே ஒரு புது புத்துணர்வு வரணும். உங்கள் பார்த்தா அப்படி ஆகக்கூடாது. உங்கள் பார்த்தாலே அவருடைய உயிர் ஒரு புது புத்துணர்வோட நடக்கணும் தானே. அது குழந்தை கூட இருக்கிறீங்க, மாணவர் கூட ஸ்கூலில், இங்கே போய் உங்களுக்கு மரியாதை இதெல்லாம் பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்கள் அங்கே டீச்சராக இருக்கிறதுக்கு தகுதியே இல்லை என்னுடைய உணர்வு. நீங்கள் எல்லாமே ஏதோ ஒரு ஸ்கூலில் படிச்சிருக்கீங்க. உங்களுக்கு எந்த டீச்சரு உங்கள் கூட அன்பா இணைஞ்சு நடந்தாங்களோ அவர் உங்கள் ஞாபகத்தில் இருக்கிறாங்களா? அந்த இப்படி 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 வந்தானே அவன் மேலே பெரிய பெரிய மரியாதை வச்சுருக்கீங்களா? யார் எனக்கு மரியாதை வேணுன்றது நினைக்கிறதே ஒரு ரொம்ப கீழ்த்தனம். இது என்னத்துக்குன்னா, மரியாதைன்றது இன்னொருத்தர் கொடுக்கணும். நாம் கெஞ்சினா அப்படின்னு இதுக்கு ஒன்றும் இல்லை தானே, இதுக்கு வெக்கமும் இல்லை சத்தமும் இல்லை. இதில் நாம் இருக்கிற நிலையை பார்த்து யாரோ இன்னொருத்தர் மரியாதை நடந்தால் அது வேற விஷயம், அது அவருடைய தன்மை. எனக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொன்னால் இதுக்கு உள்ளே எந்த சத்தம் இல்லை. This is Significance without substance. That's the problem with most people. உங்களுக்கு சமூகத்தில் மேலே இருக்கணும்னு ஆசை, மேலே போகிறதுக்கு தேவையான சத்தம் உருவாக்கணுன்ற ஆசை இல்லை. வெறும் மாம்பழம் மட்டும்தான் வேணும், மரம் வேண்டாம் நமக்கு. அப்படின்னா பிளாஸ்டிக் பழம் தான். நிறைய பேர் வீட்டில் எல்லாம் பிளாஸ்டிக் பழம் வச்சுருக்காங்க. முதல் பிளாஸ்டிக் பூவை வச்சாங்க, இப்போ எல்லாம் பிளாஸ்டிக் பழமே வச்சுக்கிறாங்க. உயிரோட்டமான பூவாக இருக்கலாமா, இல்லை பிளாஸ்டிக் பூ மாதிரி இருக்கலாமா? நீங்கள் மரியாதை கேட்டிங்கன்னா உங்கள் சுத்தம் எல்லாமே பிளாஸ்டிக் தோட்டம் தான் வந்துடும். உயிரோட்டமான தோட்டத்தில் இருக்கணும்னா அதுலேயும் குழந்தை கூட அன்பாக இருக்கணும் தானே. டீச்சர் அன்பாக பேசுங்க, மித்தவங்க ஏதோ சொல்லிக்கிட்டோம்.